அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை தப்ஸீரிலிருந்து SooraAlThaqweer தொடர். தொடர்ந்து வஹியோடு சம்பந்தப்பட்ட இன்னோர் உண்மையை சூரா தருகிறது. வலகது ரஆஹு பில் உஃபகில் முபீன். நிச்சயமாக அவர் அத்தூதுவரை தெளிவான அடிவானத்தில் கண்டார். வசனம் 23. இறைவனிடமிருந்து தூதை கொண்டு வந்து கொடுக்கும் மலக் என்ற அந்த நபரை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாகவே கண்டார்கள். யாரென்று தெரியாத, என்றுமே சொந்த கண்களால் கண்டிராத, யாரென்று உறுதி செய்து கொள்ள முடியாமல் போன யாரோ ஒருவரிடமிருந்து கிடைக்கும் வழிகாட்டலல்ல இது. அவ்வாறு இருந்திருப்பின் சந்தேகப்பட இடமுண்டு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இது ஒரு மனப்பிரமை, ஆழ் மன வெளிப்பாடுகளை வெளிக்கண்களின் பிரமையோடு முன்வைக்கும் நிலை என்று கூறிவிட முடியும். ஆனால் மிக தெளிவான அடிவானத்தில் ஜிப்ரீல் என்ற அந்த மலக்கை அவர் படைக்கப்பட்டுள்ள அவரது இயற்கை தோற்றத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டார்கள். 600 இறக்கைகளோடும் வானத்தையும் பூமியையும் மறைத்து நிற்கும் மிக பிரமாண்டமான தோற்றத்தோடும் நின்ற அந்த மலக்கை அப்போது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பார்க்க முடிந்தது. இது பூமியில் மக்காவின் நிலத்தில் அவர் கண்டது. இன்னொரு முறை வானுலகில் மிஹ்ராஜின் போதும் அவரை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டதாக அல் குர்ஆன் கீழ்வருமாறு கூறுகிறது. சித்ரத் அல் முன்தஹா என்ற இடத்தில் இன்னொரு முறை அவர் அவரை கண்டார். சூரா அல் நஜ்ம் 53வது அத்தியாயம் 13, 14வது வசனங்கள். இவ்வாறு மலக் எனும் தூதருக்கும் முஹம்மத் எனும் மனித தூதருக்கும் இடையே நெருங்கிய தொடர்பு இருந்தது. தனக்கு கிடைக்கப் பெறுவது இறை வழிகாட்டலே. அது மறை உலகிலிருந்து வரும் ஒரு நபரால் எனக்கு கிடைக்கிறது என்பதில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக இருந்தார்கள். இப்போது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றிய அடுத்த உண்மைக்கு சூரா வருகிறது. வமா ஹுவ அலல் கைபி பிலனீன். அவர் மறைவான உண்மைகள் விடயத்தில் கருமையாக நடந்து கொள்பவர் அல்லர். இந்த வசனத்தில் வரும் இறுதிச் சொல் இரு கிராத்துகளை கொண்டது. ஒன்று பிலனீன் என ஓதலாகும், இரண்டு லனீன் என ஓதலாகும். வனீன் என்ற ஓதல் அமைப்பு ஒன்று தரும் பொருள் மொழிபெயர்ப்பில் தரப்பட்டுள்ள கருமையாக நடந்து கொள்பவர் அல்லர் என்பதே இதன் பொருளாகும். இது தரும் விளக்கம் கீழ்வருமாறு அமையும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறையுலகத்தோடு மேலே விளக்கப்பட்ட வகையில் தொடர்பு படுகிறார்கள். மறையுலகத்தோடு தொடர்பு கொள்பவர்கள் பொதுவாக அதன் உண்மைகளை மறைத்து வைத்துக் கொள்வார்கள். தொடர்புபடும் முறையையும் தான் அறிந்துள்ள இரகசியங்களையும் வெளியிட மாட்டார்கள். இதற்கான உண்மை காரணம், மறை உலக தொடர்பு என்பது அதிகமானோரை பொறுத்தவரையில் உலகை சம்பாதிப்பதற்கான வழியாகும். எனவே அங்கு பொய்யும் புரட்டும் ஏமாற்றங்களும் நிறைந்திருக்கும்.
ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நடத்தை அதற்கு முற்றிலும் மாற்றமானது. தான் தொடர்பு கொண்டுள்ள அந்த உலகை பற்றியும் அதனோடு தனக்குள்ள தொடர்பொழுங்கு பற்றியும் மிக தெளிவாக அவர் விவரிப்பார். எதனையும் மறைத்து ஒரு கருமியைப் போன்று தனக்குள் வைத்துக் கொள்ள மாட்டார். இந்த வகையில் ஜிப்ரீல் என்ற தன்னோடு தொடர்பு கொள்ளும் நபரை பற்றி அவர் விவரித்துள்ளார். அவரது தோற்றத்தை பற்றியும் கூறியுள்ளார். அவர் தன்னோடு தொடர்பு கொள்ளும் முறை பற்றியும் விளக்கியுள்ளார். அவ்வாறே மறை உலக உண்மைகள் பற்றியும் மிகவும் விளக்கமாக விவரித்துள்ளார். மறை உலகத்தோடு தனக்குள்ள தொடர்பை உலகை சம்பாதித்துக் கொள்வதற்கான வழியாக அவர் ஒருபோதும் பயன்படுத்தியதில்லை. அதன் மூலம் தன்னை புனிதப்படுத்திக் கொண்டு மக்களை விட்டு தூரமாகி உயர்ந்து நின்று இரகசியங்களும் மர்மங்களும் நிறைந்த மனிதராக அவர் தன்னை காட்டிக்கொள்ளவில்லை. மறைத்து வைக்க அங்கே ஏதுமில்லை என கூறி அனைத்தையும் தெளிவாக மக்கள் முன்னே அவர் முன்வைத்தார். இத்தகைய போக்கு கொண்டவர் தூய்மையானவர் என்பது தெளிவு. மறையுலக தொடர்பை வைத்து அவர் மக்களை ஏமாற்ற முனையவில்லை. செல்வத்தையும் மேலாதிக்கத்தையும் பெற்றுக்கொள்ளவும் அவர் முனையவில்லை. சாதாரண மனிதராகவே அவர் வாழ்ந்தார். 2. லனீன் குற்றஞ்சாட்டப்படக்கூடிய ஒருவர் அல்ல என்பது இவ்வசனத்தின் பொருள். இந்நிலையில் அது கொடுக்கும் கருத்து கீழ்வருமாறு. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறை உலகச் செய்தியை இறை வழிகாட்டல் தனக்கு வருகிறது என கூறி தன்னை ஒரு தூதராக முன்னிறுத்திய போது அது தொடர்பில் அவர் குற்றஞ்சாட்டப்படக்கூடியவர் அல்லர், இவர் பொய் சொல்கிறார், தனது சொந்த நலனை உத்தேசித்தே இவ்வாறு தன்னை அவர் முன்வைக்கிறார், உலக தலைமையை நலன்களை சம்பாதித்துக் கொள்ளும் நோக்கம் இவருக்குள்ளது என்று இவ்வாறெல்லாம் குற்றஞ்சாட்டுவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரையில் சாத்தியம் இல்லை. ஏனெனில் அவரது இறந்த கால வாழ்வு மிக தூய்மையானது. அவர் பொய் சொன்னதாக மக்கள் அறிந்ததில்லை. மிகுந்த நேர்மையானவர் என மக்கள் மத்தியில் அவர் பிரபல்யமாகி இருந்தார். ஏழை எளிய மக்களுக்கு உதவும் பண்பு அவருக்கு இருந்தது. சமூக நலன் விரும்பி தீமைகள் அநீதிகளை ஒழிக்க வேண்டும் என்ற தூய எண்ணம் கொண்டவராகவும் அவர் இயங்கினார். தூது கிடைத்ததன் பிறகும் ஏற்கனவே கூறியவாறு எளிமையும் தூய்மையும் கொண்டவராகவே அவர் வாழ்ந்தார். இத்தொடரின் இறுதியாக சூரா சொல்கிறது, வமா ஹுவ பிகௌலி ஷைத்தானிர் ரஜீம், அது விரட்டப்பட்ட சைத்தானின் வார்த்தை அன்று. இந்த அல் குர்ஆன் எப்படி சைத்தானிய வார்த்தைகளாக இருக்க முடியும்? அதன் போதனைகளும் அதன் முன்வைக்கும் கருத்துக்களும் எவ்வளவு உயர்ந்தவை. இந்நிலையில் எப்படித்தான் எதிர்த்தரப்பினர் சைத்தானின் வார்த்தைகள் என அதனை சொல்கின்றார்களோ? உண்மையில் இது விதண்டாவாதம். எதிர்க்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக முன்வைக்கப்படும் கருத்து. நீதியாகவும் நேர்மையாகவும் பேசும் போக்கல்ல இது. அரபிகள் தமக்கு மத்தியில் ஒரு சிறந்த கவிஞர் தோன்றினால் அவருக்கு ஜின் தொடர்பாகியுள்ளது என்று நம்புவர். அந்த ஜின் சைத்தானினூடாகவே இவ்வளவு இலக்கியத்தரம் வாய்ந்த கவிதைகளை அக்கவிஞர் ஆக்குகிறான் என்று அவர்கள் கருதுவர்.
அல் குர்ஆனை கேட்டதும் இதே கருத்தை அதன் மீது ஏற்றிச் செல்லவும் அவர்கள் முற்பட்டனர். அப்போது அவர்கள் உள்ளடக்கத்தையோ அது பேசும் விஷயங்களையோ கவனத்திற்கொள்ளாது விட்டுவிட்டனர். ஏனெனில் அல் குர்ஆனை விட்டு மக்களை அப்புறப்படுத்துவதே அவர்களின் நோக்கம். அதற்காக எதனையும் இட்டுக்கட்டி சொல்லவும் அவர்கள் தயாராக இருந்தனர். இத்தோடு சூரா அதன் இறுதிப் பகுதிக்கு வருகிறது. இன்ஷா அல்லாஹ் தொடரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.